வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். லோக்சபாவில் லீடர் ஆஃப் அப்போசிஷன் இருக்காங்க பார்த்தீங்களா, எதிர்க்கட்சி தலைவராக rahul gandhi அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். முன்னாடி இந்த லோக்சபா அப்போசிஷன் லீடர் இந்த பதவியை ஏற்பதற்கு ஃபர்ஸ்ட் rahul gandhi அவர்கள் தயங்கினாரு அப்படிங்கிற செய்தி வந்துச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா திடீர் திருப்பமாக எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற பொறுப்பை rahul gandhi அவர்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு, எதிர்க்கட்சி தலைவராக ஆயிட்டாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். om birla அவர்கள் லோக்சபா ஸ்பீக்கர் வந்து இப்போ இன்னைக்கு வந்து செலக்ட் ஆயிருக்காரு பார்த்தீங்களா. ஸ்பீக்கரை கூட்டிட்டு போய் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் மற்றும் லீடர் ஆஃப் அப்போசிஷன் ரெண்டு பேர் தான் கூட்டிட்டு போய் அந்த சேர்ல வந்து உட்கார வச்சிருக்காங்க. அந்த வீடியோலாம் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. இந்திய கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் இந்த செய்தி வந்த உடனேயே, rahul gandhi எதிர்க்கட்சி தலைவர் ஆயிட்டாரு அப்படிங்கிற செய்தி வந்த உடனேயே நேற்றுல இருந்து சமூக வலைதளத்தில் பதிவுகள் பார்த்துக்கோங்க, லோக்சபால இன்னைக்கு ஒன் மேன் ஷோ, இனிமேல் ஒன் மேன் ஷோ யாரு அப்படின்னா rahul gandhi அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அவருக்கு ஆதரவாக பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. பாஜக சிம்பிளா ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றாங்க. இந்த வார்த்தையை கேட்டோம்னா உச்சக்கட்ட ஒரு டென்ஷன் ஆயிட்டாங்க இந்தி கூட்டணி. அப்படி என்ன அப்படின்னா, லோக்சபால எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்த யாருமே பிரதமராக காங்கிரஸ்ல வந்ததாக வரலாறே இல்லை, சரித்திரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போடுறாங்க. அதுவும் எதிர்கட்சி தலைவராக கடந்த ஒரு மூணு தேர்தல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவராக யார் உட்கார்றாங்களோ அடுத்து வரக்கூடிய தேர்தலில் படுதோல்வி அடைவாங்க அப்படின்னும் பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியா அப்படின்னு நம்ம தேடி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலுல கார்கே இருக்கார் பார்த்தீங்களா, இப்ப காங்கிரஸ் உடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள், அவர் தான் எதிர்கட்சி தலைவராக இருந்தார், லீடர் ஆஃப் அப்போசிஷனா லோக்சபால இருந்தாரு. அடுத்து நடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் வந்து தோல்வி அடைகிறாரு மல்லிகார்ஜுனா கார்கே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆதி ரஞ்சன் சௌத்ரி இருக்காரு பார்த்தீங்களா, வெஸ்ட் பெங்காலில் காங்கிரஸுடைய தலைவராக இருந்தவர். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தலைவர் பொறுப்புல இருந்து நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்னு லெட்டர்லாம் வந்து எழுதிட்டாரு. அந்த கதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், நான் பின்னாடி சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல லோக்சபால லீடர் ஆஃப் அப்போசிஷனாக ஆதி ரஞ்சன் சௌத்ரி இருந்தார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அவர் தோல்வி அடைஞ்சிட்டாரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல rahul gandhi அவர்கள் லீடர் ஆஃப் அப்போசிஷனாக வந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அதே பேட்டர்ன் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னு பாஜக சொல்ல இந்தி கூட்டணி பயங்கர டென்ஷன். இல்லை இல்லை அதெல்லாம் நடக்காது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல இதை வந்து பிரேக் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி பதிவுகள் போடுறதை பார்க்குறோம். இதில் நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, ஆதி ரஞ்சன் சௌத்ரி அவர்கள், அவருடைய கதை வந்து ரொம்ப சோகங்க அவங்களுக்கு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல வெஸ்ட் பெங்காலில் பகரம்பூர் அப்படிங்கிற ஒரு தொகுதி, அந்த தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல ஆதி ரஞ்சன் சௌத்ரி தான் செலக்ட் ஆகுறாரு. ரெண்டாயிரத்தி நாலில் செலக்ட் ஆகுறாரு, ரெண்டாயிரத்தி ஒம்போதுல செலக்ட் ஆகுறாரு, ரெண்டாயிரத்தி பதினாலில் செலக்ட் ஆகுறாரு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல செலக்ட் ஆகுறாரு. அப்போ ஐந்து தேர்தலில் செலக்ட் ஆகுறாரு ஆதி ரஞ்சன் சௌத்ரி அந்த பகரம்பூர் அப்படிங்கிற தொகுதியில். இந்த வாட்டி தோல்வி அடைஞ்சிருக்காரு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது திரிணாமுல் காங்கிரஸ் பார்ட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பக்ரம்பூர் அப்படிங்கிற தொகுதியை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே சிறுபான்மை மக்களுடைய பாப்புலேஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, ரொம்ப அதிகமாக இருக்கும். குறிப்பாக இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அந்த பக்ரம்பூர் அப்படிங்கிற தொகுதியில். லோக்சபா தேர்தல் அப்படின்னா இஸ்லாமியர்கள் பொதுவாக மேக்சிமம் அவங்களுடைய வாக்குகள் வந்து காங்கிரஸ் பக்கம் போகும் அப்படின்னு நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அதில் தான் ஆதிரஞ்சன் சௌத்ரி இவ்வளவு நாள் வந்து ஜெயிச்சுக்கு இருந்தார். திரிணாமுல் காங்கிரஸ் பார்ட்டி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த வாட்டி மாநிலத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஒருத்தர், குஜராத்திலிருந்து யூசப் பதான் அப்படின்னு ஒரு கிரிக்கெட் பிளேயர் இருக்கார் பார்த்தீங்களா, யூசப் பதான், இர்ஃபான் பதானுடைய சகோதரர், அவர் குஜராத்தை சேர்ந்தவர். குஜராத்திலிருந்து அவரை இந்த பஹ்ரம்பூர் தொகுதியில் வந்து நிப்பாட்டியிருக்காங்க. யூசப் பதான் அவர்கள் ஒரு இஸ்லாமியர். ஓகே, அப்ப இஸ்லாமிய கேண்டிடேட்டை திரிணாமுல் காங்கிரஸ் பார்ட்டி அந்த ஸ்பாட்ல வந்து நிப்பாட்டியிருக்காங்க. தேர்தலில் என்ன ஆகுது தெரியுமா? இந்த தேர்தல் முடிவு அப்படியே ஒரு ட்விஸ்ட் ஆகுது. எப்போதுமே ஆதிரஞ்சன் சௌத்ரி ஜெயிக்கக்கூடிய இந்த தொகுதியில இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா யூசப் பதான் அவர்கள் ஜெயிச்சிட்டாரு. அப்ப இஸ்லாமியர்களுடைய வாக்குகள், சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் காங்கிரஸை விட அந்த தொகுதியில இந்த வாட்டி யூசப் பதானுக்கு அதிகமாக விழுந்திருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். ஆதிரஞ்சன் சௌத்ரி தோல்வி அடைஞ்சிட்டாரு. பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து இந்த மேற்கு வங்காளத்துடைய காங்கிரசுடைய தலைவர் அப்படிங்கிற அந்த பொறுப்புல இருந்து நான் வந்து ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவிச்சிட்டாரு. தேர்தலுக்கு முன்பாக அவருக்கும் கார்கே அவர்களுக்கெல்லாம் பெரிய ஒரு ஃபைட் எல்லாம் வந்து நடந்துச்சு. ஓகே, இந்த இண்டி கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, இண்டி கூட்டணிக்குள்ள மம்தா பானர்ஜி அவர்கள் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை உள்ள விடக்கூடாது, ஏன்னா அவங்கள நம்ப முடியாது அப்படின்னு ஆதிரஞ்சன் சௌத்ரி வந்து சொல்லியிருந்தாரு. அதற்கு கார்கே என்ன சொல்லியிருந்தாருன்னா, யார் கூட்டணிக்குள்ள வரணும் வரக்கூடாது அப்படிங்கிறத முடிவெடுக்க வேண்டியது அவர் கிடையாது, நாங்க அப்படின்னு கார்கே சொல்ல பெரிய ஒரு டிபேட் இவங்க ரெண்டு பேருக்கு இடையே நடந்துச்சு. ஓகே, இப்போ மேட்ரு என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயிச்ச கார்கே லீடர் ஆஃப் அப்போசிஷனாக இருந்தவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தோல்வி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல லீடர் ஆஃப் அப்போசிஷனாக இருந்த ஆதிரஞ்சன் சௌத்ரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல லீடர் ஆஃப் அப்போசிஷனாக இருக்கக்கூடிய rahul gandhi ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வெற்றியா தோல்வியா? இதுதான் இன்னைக்கு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்தி கூட்டணி பெரிய ஒரு தனி பெரும்பான்மையோட ஜெயிச்ச மாதிரி கொண்டாடிக்கு இருக்காங்க. காங்கிரஸ் வாங்கின அந்த தொண்ணூத்தி ஒன்பது சீட்டே அவங்களுக்கு வந்து தனி பெரும்பான்மையோட நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு உணர்வை வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா கடந்த பத்து வருடம் அந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்காங்க. எல்லா தேர்தலையும் கடுமையான படு படுதோல்வி. இப்போ கொஞ்சம் அதுல இருந்து கொஞ்சம் மீண்டு வந்தோடனே ஓகே இதுதான் பெரிய வெற்றி அப்படின்னு கொண்டாட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல இந்த ஸ்ட்ரைக் ரேட் இருக்கு பார்த்தீங்களா, காங்கிரஸ் இந்தியா ஃபுல்லா முன்னூத்தி இருபத்தி எட்டு தொகுதிகளில் போட்டிட்டு இருக்காங்க. அதுல தொண்ணூத்தி ஒன்பது தொகுதிகளில் ஜெயிச்சிருக்காங்க. அப்ப ஸ்ட்ரைக் ரேட்டு கிட்டத்தட்ட முப்பது பர்சன்டேஜ். பாஜக நானூத்தி சொச்சம் தொகுதிகளில் போட்டிட்டு இருநூத்தி நாற்பது தொகுதியை வந்து ஜெயிச்சிருக்காங்க. பாஜகவுடைய ஸ்ட்ரைக் ரேட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கு, ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கு. காங்கிரஸுடைய ஸ்ட்ரைக் ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பது விழுக்காடு இருக்கு.
முப்பது விழுக்காடு ஸ்ட்ரைக் ரேட் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஐம்பத்தி ஐந்து விழுக்காடுக்கு மேலே ஸ்ட்ரைக் ரேட் இருக்கக்கூடிய பாஜகவை பார்த்து உங்களுக்கு படுதோல்வி இது அப்படின்னு சொல்லிட்டு கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் பெரிய காமெடி அப்படின்னு பாஜக சொல்ல இந்த வீடியோ நம்ம இதோட முடிக்கலாம். இந்த பதிவை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.